ABCD வேற இருக்காண்ணா உங்ககிட்ட? பெருசா இருக்காங்க. ஆ, இது அது எவ்வளோ? 10 ரூபா அதுவா? அண்ணா வேற இல்லைண்ணா, 10 ரூபா தான் அது. ட்ரெயினில் விற்பாங்க, ட்ரெயினில் விற்பாங்க. இது பார்த்தீங்கன்னா சிவகாசி.
எல்லாம் economics, FDI, issues in emerging economy, gold as investment. ரொம்ப ஹைலி ஸ்பெஷலைஸ்டு புக்ஸ் வச்சிருக்காருல்ல.
கேட்டகரி
Globalisation and income inequality, capital account convertibility, பிரமாதமா இருக்கு,
அதை அடிக்கிற விதம் பாருங்க, அது எப்படி
சூப்பராக இருக்கு. Financial strategy, market place anthropology, agriculture trade and WTO negotiations and dispute settlement. இந்த புத்தகம்லாம் உங்களுக்கு எங்கேருந்து எப்படி சேகரிக்கிறீங்க இதெல்லாம்?
இதெல்லாம் அவங்க நாட்டுக்கு அனுப்பிச்சுறாங்க சார்.
ஆ
அவங்க தேவைன்னா இப்ப பயன்படுத்துவாங்க.
சரி.
அதிகமா யூஸ் அவங்க உற்பத்தி பண்ணிட்டாங்கன்னா ஏகப்பட்டது.
ஆ எல்லாமே புது புத்தகமா வேற இருக்கு எல்லாமே. ஆ
அவங்க வீட்டு 5 லட்சம் காப்பி இருந்தா 50 காப்பி இடமே ரெண்டு மாதிரி குத்துவாங்க.
சரி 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 சரி. இல்ல அதுவும் எல்லாமே வந்து இந்த எக்கனாமிக்ஸ் சம்பந்தமா கரெக்டா வச்சிருக்கீங்களே.
மேனேஜ்மெண்ட் இது இந்தியா கவர்மெண்ட் இது.
ஆ
ஒரு நாளைக்கு 10 கோடி பேர் சாப்பிடுற சாப்பாடுங்க எலி சாப்பிட்டான்.
ஆ ஆ ஆ இன்ஃப்ளேஷன் டார்கெட்டிங்.
சுப்ரீம் கோர்ட்டே கண்டனம் தெரிஞ்சு ஃப்ரீயா கொடுத்து விட்டுற பாடுறாங்க.
ஆ ஆ ஆ
நாங்க ஃப்ரீயா கொடுக்க முடியாதுன்றானுங்க.
ஆ
ஆனா இவங்க கொஞ்சம் உஷாரா கொஞ்சம் அதிகமா ஆயிடுச்சுன்னா எங்களுக்கு கொடுத்துருவாங்க.
சரி சரி. Very interesting range of books. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்குது புக்ஸ் எல்லாம்.
மெயின்டெனன்ஸ் பண்ண முடியலன்னா கொடுத்துருவாங்க.
ஆ
மேற்கொண்டா நண்பர் செக் பண்ணிக்க வேண்டியதுதான்.
மரியாதைக்குரிய அறிவொளி அவர்கள் இங்கே வந்தவுடன் சொன்னார்கள், மாண்புமிகு முதல்வர் அவர்கள் இந்த 4-4.5 ஆண்டு காலத்தில் தான் நூலகத்துறையில் இன்றைக்கு நூல்களை பெறுவதற்கான எழுத்தாளர்களை மகிழ்விக்கிற வகையில் எழுத்தாளர்கள் இன்றைக்கு வறுமை நிலையில் இருக்கிற எழுத்தாளர்களாக இருந்தாலும் சரி, அல்லது நடுநிலையிலே இருந்து பொருளாதார ரீதியாக எழுதி கொண்டிருக்கிற எழுத்தாளர்களாக இருந்தாலும் சரி, அவர்கள் எழுதுகிற நூலுக்கு நூல் விலை போகவில்லையே, அந்த நூல்கள் சரியான நிலையில் செல்லவில்லையே என்கின்ற அந்த வருத்தத்தோடு இருந்த அந்த நிலையை மாற்றி ஒரு எழுத்தாளர் எழுதிய நூல் இதற்கு முன்னால் எல்லாம் 4 ஆண்டுகளுக்கு முன்னால் வெறும் 600 பிரதிகள் மட்டுமே அரசாங்கத்தின் சார்பில் வாங்கப்பட்டுக் கொண்டிருந்தது. அது மாண்புமிகு முதல்வர் அவர்கள் ஆணையிட்டு 600 800 ஆனது. இன்றைக்கு 1000 பிரதிகள் நூலகத்திற்கு என்று வாங்கப்பட்டுக் கொண்டிருக்கிற ஒரு மிகச்சிறந்த நிலை இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிறது என்பதை மகிழ்வோடு எடுத்துக் கூற கடமைப்பட்டிருக்கின்றோம். இங்கே கூட மரியாதைக்குரிய திரு அறிவொளி அவர்கள் சொன்னார்கள், சென்னை மாநகராட்சியின் சார்பில் ஆண்டுதோறும் நம்முடைய நூலகத்துறைக்கு வசூலிக்கப்படுகிற சொத்து வரியிலிருந்து அந்த ஒரு குறிப்பிட்ட தொகை, ஒரு குறிப்பிட்ட சதவிகிதம் நூலகத்துறைக்கு தந்திட வேண்டும். அவ்வாறு தரப்பட்டுக் கொண்டிருக்கிற இதற்கு முன்னால் இருந்த மாநகராட்சி நிர்வாகங்கள் நூலகத்துறைக்கு அத்தகைய தொகையை தருவதென்பது பெரிய ஒரு இழுபறியான நிலை நீடித்தது. ஆனால் இந்த நிர்வாகம் பொறுப்பேற்றதற்கு பிறகு முடிந்த அளவு தொகையை தந்து கொண்டிருக்கிறீர்கள். கடந்த ஆண்டு கூட 22 கோடி ரூபாய் நூலகத்துறைக்கு சென்னை மாநகராட்சியின் சார்பில் தரப்பட்டிருக்கிறது என்கின்ற மகிழ்ச்சியான செய்தியினை சொன்னார்கள். சொல்லிவிட்டு இன்னொன்றையும் சொன்னார்கள், இன்னமும் ஒரு 40 கோடி தர வேண்டியிருக்குங்கிறதையும் கவனப்படுத்தியிருக்கிறாங்க. நிச்சயமா அந்த 40 கோடியும் உங்களுக்கு நிலுவை இல்லாமல் சென்னை மாநகராட்சி செலுத்தும் என்பதை இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். காரணம், அப்படி செலுத்தப்படுகிற அந்த தொகையிலிருந்து ஒரு 25% நூல்கள் வாங்குவதற்காக செலவிடுகிறோம், மீதம் இருக்கிற தொகையை நூலக கட்டுமான பணிகளுக்காக செலவிடுகிறோம் என்கின்ற அந்த மகிழ்ச்சியான செய்தியை சொன்னதிலிருந்து நிச்சயம் இனிமேல் மாநகராட்சி உங்களுக்கு செலுத்த வேண்டிய தொகையை பாக்கி இல்லாமல் ஆண்டுதோறும் செலுத்தும் என்பதையும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்ளுகின்றோம். காரணம், இன்றைக்கு மாண்புமிகு முதல்வர் அவர்களால் இந்த நூலகங்கள் வளர்ச்சி அடைவதற்கும் நூல எழுத்தாளர்கள் வளர்ச்சி பெறுவதற்கும் ஏராளமான விஷயங்களை செய்து கொண்டிருக்கிறார்கள். கடந்த மாதம் கூட நீங்கள் செய்தித்தாள்களில் ஒரு செய்தியை பார்த்திருக்கக்கூடும். சென்னை மாநகராட்சியின் கல்வித்துறை நிர்வகித்துக் கொண்டிருக்கிற சென்னை பள்ளிகள், உயர்நிலை பள்ளிகள், மேல்நிலை பள்ளிகள் மொத்தம் 67. அந்த 67 பள்ளிகளில் இதுவரை நூலகங்கள் இல்லாமல் இருந்தது. கடந்த மாதம் தான் ஒரே நாளில் 67 பள்ளிகளிலும் 2000 2000 நூல்களுடன் 67 நூலகங்களை முதன்முறையாக இன்றைக்கு உருவாக்கி தந்திருக்கிறோம். மாநகராட்சி பள்ளிகள் என்றால் நூலகங்கள் இருக்காது, மாநகராட்சி பள்ளிகள் என்றால் ஆய்வகங்கள் இருக்காது, மாநகராட்சி பள்ளிகள் என்றால் சரியான போதுமான அடிப்படை வசதிகள் இருக்காது என்கின்ற அந்த நிலையினை மாற்றி இன்றைக்கு மாநகராட்சியின் கல்வித்துறை நிர்வகித்துக் கொண்டிருக்கிற சென்னை பள்ளிகளில் ஒரே நாளில் 67 நூலகங்கள் கடந்த மாதம் திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்ளுகின்றோம். காரணம், இன்றைக்கு சென்னை பள்ளிகளில் படித்துக் கொண்டிருக்கிற மாணவர்கள் தனியார் பள்ளிகளை மிஞ்சியிருக்கிற ஒரு சூழல் இன்றைக்கு நிலவிக் கொண்டிருக்கிறது. அண்மையிலே கூட மாநகராட்சி கல்வித்துறையிலிருந்து பிளஸ் 2வும் 10ஆம் வகுப்புக்கான தேர்வு விகிதம் பத்திரிகைகளில் வந்தபோது அனைத்து பத்திரிகைகளும் செய்திகளை வெளியிட்டார்கள். 12ஆம் வகுப்பு தேர்ச்சி விகிதம் 86% சென்னை மாநகராட்சியின் கல்வித்துறையின் சார்பில், 10ஆம் வகுப்பின் தேர்ச்சி விகிதம் 85%. அன்றைக்கு செய்தியை வெளியிட்ட பத்திரிகைகள் எல்லாம் மிக அழகாக எடுத்துச் சொன்னார்கள். சென்னை பள்ளிகள், சென்னை மாநகராட்சி கல்வித்துறை நிர்வகித்துக் கொண்டிருக்கிற பள்ளிகள் தனியார் பள்ளிகளை ஓரம் கட்டியது என்கின்ற அந்த செய்தியினை வெளியிட்டார்கள். ஆக ஏழை எளிய மாணவர்களும் இன்றைக்கு ஏராளமான நூல்களை படிப்பதற்கான அந்த வழியினை, வாய்ப்பினை, வசதியினை இந்த மாநகராட்சி ஏற்படுத்தி இருக்கிறது என்பதை இந்த நேரத்தில் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்வதில் பெருமை அடைகின்றேன். இன்றைக்கு மரியாதைக்குரிய தோழர் பல்கலைக்கழகத்திலிருந்து சென்னை பல்கலைக்கழகத்தின் மாணவர் இங்கே பேசும்போது சொன்னார், வாசிப்பு திறன் குறைந்து கொண்டு வருகிறது என்று, குறைந்து கொண்டு வருகிறது, வாசிப்பு திறனை எந்த அளவுக்கு மேம்படுத்த வேண்டும் என்கின்ற அரிய கருத்துக்களை இங்கே எடுத்துச் சொன்னார். உண்மையிலேயே பொழுதுபோக்குக்காக வாசிப்பது என்பது வேறு, அறிவுத்திறனை மேம்படுத்திக் கொள்வதற்காக வாசிப்பது என்பது வேறு. ஆனால் இன்றைக்கு நாம் பெரும்பகுதியானவர்களை பார்க்கிறோம். யாராவது ஒரு திருமண அழைப்பிதழை கொண்டு வந்து தந்தால் கூட கல்யாண பத்திரிகை வாங்கிட்டு முதல்ல கேட்கிற கேள்வி என்னைக்கு கல்யாணம்னு கேட்பாங்க. கல்யாண பத்திரிகை கொடுத்துட்டாங்க, பிரிச்சு பார்த்தா என்னைக்கு கல்யாணம்னு தெரிஞ்சிட போகுது. அதை பார்த்து கூட தெரிஞ்சுக்காம என்னைக்கு கல்யாணம்னு கேட்பாங்க. சரி, அந்த ஒரு கேள்வியோட விட மாட்டாங்க. அடுத்த கேள்வி யாரு பொண்ணு யாரு மாப்பிள்ளைன்னு கேட்பாங்க. அதுவும் தான் அதே பத்திரிகையில் இருக்கு. அதை படிக்கிறதுக்கு கூட அவங்களுக்கு நேரம் இருக்கிறது இல்ல. அடுத்து அவங்க கேட்பாங்க எங்க கல்யாணம்னு கேட்பாங்க. தொடர்ச்சியா ஒரு 4-5 கேள்வியை கேட்டு கல்யாண பத்திரிகை கொடுக்க வந்தவன் ஏன்டா இவர் கையில இந்த பத்திரிகை கொடுக்க வந்தேன்னு நினைக்கிற மாதிரி ஒரு நிலையை உருவாக்கிடுவாங்க. அதனால பத்திரிகை படிக்கிறது அது நிறைய பேர் காரணம்னு சொல்லுவாங்க, எனக்கு படிக்கிறதுக்கு நேரமே கிடைக்கிறது இல்லப்பா. உண்மையிலே பொய்யது. 24 மணி நேரத்துல 24 மணி நேரமும் உழைக்கக்கூடியவர்கள் எவரும் இல்லை. அதனால புத்தகத்தை படிக்கிறதுக்கு நேரம் இல்லை அல்லது பத்திரிகை படிக்கிறதுக்கு எனக்கு நேரம் இல்லைன்னு சொல்றதெல்லாம் உண்மையிலேயே பொய். மாண்புமிகு முதல்வரை எடுத்துக்கொள்ளுங்கள். ஒரு நாள் காலையில 6 மணிக்கு எனக்கு தொலைபேசி, 6 மணிக்கு தொலைபேசி எடுத்தேன். நான் ஒரு உடற்பயிற்சி சம்பந்தமான விஷயங்களில் ஈடுபட்டிருந்த போது 6 மணிக்கு தொலைபேசி முதல்வர் இல்லத்திலிருந்து. பயத்தோடு போனை எடுத்தேன். தினமணியை பார்த்தியா அன்னைக்கு? நான் பார்த்துட்டேன். 6 மணிக்கு எப்படியும் முதல்வர் ஏதாவது விஷயமா வருவார்னா 5:30 மணிக்கு நான் பேப்பர் படிச்சிருவேன். 5:30 மணிக்கு அன்னைக்கு நான் பேப்பரை படிச்சுட்டு தினமணியை பார்த்தியான்னு பார்த்தேன் ஐயான்னு. தினமணியில் என்ன இருந்ததுன்னு வாசகர் கடிதத்துல திங்கட்கிழமை அன்னைக்கு ஆராய்ச்சி மணின்னு ஒரு பகுதி இருக்கும். அந்த ஆராய்ச்சி மணியில ஒரு திருவொற்றியூரை சேர்ந்த ஒரு வாசகர் எழுதியிருந்தார். அந்த வாசகர் என்ன செய்தி, ஒரு 4 வரி செய்தி, திமுக உருவாகிய ராபின்சன் பூங்காவில் ஒரு நடைபாதை ஓரத்தில் சிறுநீர் நாற்றம் எடுக்கிறது என்கின்ற செய்தி வெளியிடப்பட்டிருக்கிறது என்று சொன்னேன். முதல்வர் மகிழ்ச்சி அடைந்து என்ன செய்ய போகிறாய் அதற்கு என்று கேட்டார்கள். ஏற்கனவே அந்த பூங்கா 22 லட்சம் செலவில் மேம்படுத்தப்பட்டிருக்கிறது. இருப்பினும் இந்த நிலை என்பது எனக்கு தெரியவில்லை. இந்த பத்திரிகையை பார்த்தவுடன் நான் உடனடியாக மண்டல அலுவலருக்கு போன் செய்து 8 மணிக்கு பூங்காவுக்கு வருகிறேன் என்று சொல்லியிருக்கிறேன் ஐயா என்று சொன்னேன். உடனடியாக முதல்வர் சொன்னார், அப்படியானால் இந்த செய்தியை தினமணி ஆசிரியருக்கும் சொல்லி நீங்கள் போட்ட செய்தியை முதல்வர் படித்து முதல்வர் உடனடியாக என்னை விரைந்து சென்று அந்த இடத்தை பார்க்க சொன்னார் என்று சொல் என்று பத்திரிகையாளருக்கு சொல்ல சொன்னார் என்று சொன்னார். பத்திரிகையாளர்கள் 87 வயது நிரம்பிய முதல்வர் ஒரு தினமணி பத்திரிகையில் வருகிற தினந்தோறும் வாசிக்கிற பழக்கத்தை அவர் எவ்வாறு கொண்டிருக்கிறார் என்பதற்கு இது ஒரு சான்று. ஒரு பெரிய கட்டுரை அல்ல, ஒரு பெரிய செய்தி விமர்சனம் அல்ல, பெரிய தலையங்கமும் அல்ல. ஒரு வாசகரின் 4 வரி ஒரு புகார் கடிதத்தை படித்துவிட்டு மாண்புமிகு முதல்வர் அவர்கள் அதிகாலை 6 மணிக்கே அந்த செய்திக்கு விமோசனம் தேட வேண்டும் என்று நினைக்கிறார் என்று சொன்னார். அந்த படிக்கிற ஆர்வம், அவருக்கு இருக்கிற அந்த ஆர்வம் அனைவருக்குமே வர வேண்டும் என்பதில் யாரும் கொஞ்சமும் தயங்க வேண்டிய அந்த அவசியம் இல்லை. படிக்க
அடுத்து குமுதம் இதழுக்கு நீதியரசர் அவர்கள் பொன்னாடையும் நினைவு பரிசும் வழங்குகிறார்கள். தொடர்ந்து தினமணி நாளிதழுக்கு நீதியரசர் அவர்கள் நினைவு பரிசினையும் பொன்னாடையும் வழங்குகிறார்கள். அடுத்து நீதிபதி அவர்கள் புன்னகை உலகம் நிறுவனத்திற்கு பொன்னாடையும் நினைவு பரிசினையும் வழங்குகிறார்கள். தொடர்ந்து பில்ரோத் மருத்துவமனைக்கு மாநகர தந்தை அவர்கள் நினைவு பரிசினையும் பொன்னாடையும் வழங்குகிறார்கள். அடுத்து மாநகர தந்தை அவர்கள் புரொபஷனல் கொரியர் நிறுவனத்திற்கு பொன்னாடையும் நினைவு பரிசினையும் வழங்குகிறார்கள்.
தொடர்ந்து சபோல் குடிநீர் நிறுவனத்திற்கு மேயர் அவர்கள் பொன்னாடையும் நினைவு பரிசினையும் வழங்குகிறார்கள். அடுத்து சந்திரா பர்னிச்சர் ஹைரர் நிறுவனத்திற்கு மாநகர தந்தை அவர்கள் நினைவு பரிசினையும் பொன்னாடையும் வழங்குகிறார்கள். அழகுமிக்க இந்த அமைப்பு அரங்குகள் அத்தனையும் உருவாக்கியவர்கள் சந்திரா பர்னிச்சர் ஹைரர் என்பவர்கள் குறிப்பிடத்தக்கது. அடுத்து பப்பாசியினுடைய தணிக்கையாளர் திரு முரளிதரன் அவர்களுக்கு மேயர் அவர்கள் பொன்னாடை போர்த்துகிறார்கள். பப்பாசி நிறுவனத்தினுடைய அலுவலக மேலாளர் திரு வினோத் அவர்களுக்கு மாநகர தந்தை அவர்கள் பொன்னாடை போர்த்துகிறார்கள். பப்பாசி அமைப்பினுடைய புகைப்பட கலைஞர் திரு விஜயகுமார் அவர்களுக்கு மேயர் அவர்கள் பொன்னாடை போர்த்துகிறார்கள்.
அடுத்து தினசரி நிகழ்வுகளை தொகுத்தளித்த கிறிஸ்டோபர் சார்லஸ் அவர்களுக்கு மாநகர தந்தை அவர்கள் பொன்னாடை அணிவித்து கௌரவிக்கிறார்கள்.
சீரும் சிறப்புமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிற 34வது புத்தக கண்காட்சிக்கு நிறைவு நாளான இன்று தலைமை ஏற்று பேருரையாற்றிய நீதியரசர் அவர்களே, அங்கு அந்த மதுரை வைகை ஆற்று மணலிலே கூடியிருக்கின்ற பெருமக்கள் தான் தமிழகத்திலே அதிகமான ஒரு கூட்டம் அந்த அழகர் வந்து ஆற்றிலே இறங்குகிற போது கூடுவார்கள் என்று சொல்லுவார்கள். அதற்கு அடுத்து நான் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாநாடுகளிலும் பொதுக்கூட்டங்களுக்கும் சென்ற போது அதற்கு அடுத்த கூட்டங்களை நான் பார்த்திருக்கிறேன்.
அந்த இரண்டு நிகழ்வுகளுக்கும் இணையான ஒரு கூட்டம் சென்னையிலே நடைபெறுகின்ற இந்த 34வது கண்காட்சிக்கு, புத்தக காட்சிக்கு மட்டுமல்ல, ஒவ்வொரு புத்தக காட்சிக்கும் இவ்வளவு பெரிய கூட்டம் வருகிறது என்று சொன்னால் ஒரு படிக்கின்ற ஒரு அறிவு வளர்ந்திருக்கிறது. அப்படி அது வளர்ந்திருக்கிற காரணம் இங்கே நடைபெறுகின்ற ஒரு ஆட்சி, ஒரு அறிவான ஒரு ஆட்சி. அவரும் இன்றைக்கு பொறுப்பு ஏற்றுக்கொண்டிருக்கிற முதல்வராக பொறுப்பு ஏற்றுக் கொண்டிருக்கிற முதல்வர் கலைஞர் அவர்களும் எந்த நேரமும் வாசிப்பதிலே தான் தன்னுடைய நேரங்களை செலவிடுகிறவர். அவர் காலையிலே ஒரு 4 மணிக்கு எழுந்து முதலில் பத்திரிகைகளை எல்லாம் படித்த பிறகு அந்த ஏதாவது ஒரு புத்தகத்தை படித்துவிட்டுத்தான் அடுத்த வேலைகளை தொடங்குவார்.